GODWIN JOHN MINISTRIES வழங்கும் தினம் ஒரு சத்திய வார்த்தை. இந்த ஆடியோ நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
யாக்கோபின் தேவன் என் தேவன், எனக்கென்றும் துணையவரே, எந்நாளும் நடத்துவாரே. யாக்கோபின் தேவன் என் தேவன், எனக்கென்றும் துணையவரே, எந்நாளும் நடத்துவாரே. ஏதும் இல்லை என்ற கவலை இல்லை, துணையாளர் என்னை விட்டு விலகவில்லை. ஏதும் இல்லை என்ற கவலை இல்லை, துணையாளர் என்னை விட்டு விலகவில்லை. சொன்னதை செய்திடும் தகப்பனவர், நம்புவேன் இறுதி வரை.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்துக்கள். இன்றைய தியானத்தின் தலைப்பு தேவனிடத்தில் அன்பு கூறுதல். திருமறையின் ஆதார வசனம் யோவான் பதினான்கு பதினைந்து. நீங்கள் என்னிடத்தில் அன்பாயிருந்தால் என் கற்பனைகளை கைக்கொள்ளுங்கள். முதலாவது தியான பகுதியாக யோவான் இருபத்தி ஒன்று வசனங்கள் பதினைந்து முதல் பத்தொன்பது வரையிலும் படிப்போம். அவர்கள் போஜனம் பண்ணின பின்பு இயேசு சீமோன் பேதுருவை நோக்கி, யோனாவின் குமாரனாகிய சீமோனே, இவர்களிலும் அதிகமாய் நீ என்னிடத்தில் அன்பாயிருக்கிறாயா என்றார். அதற்கு அவன், ஆமாண்டவரே, உம்மை நேசிக்கிறேன் என்பதை நீர் அறிவீர் என்றான். அவர், என் ஆட்டுக்குட்டிகளை மேய்ப்பாயாக என்றார். இரண்டாம் தரம் அவர் அவனை நோக்கி, யோனாவின் குமாரனாகிய சீமோனே, நீ என்னிடத்தில் அன்பாயிருக்கிறாயா என்றார். அதற்கு அவன், ஆமாண்டவரே, உம்மை நேசிக்கிறேன் என்பதை நீர் அறிவீர் என்றார். அவர், என் ஆடுகளை மேய்ப்பாயாக என்றார். மூன்றாம் தரம் அவர் அவனை நோக்கி, யோனாவின் குமாரனாகிய சீமோனே, நீ என்னை நேசிக்கிறாயா என்றார். என்னை நேசிக்கிறாயா என்று அவர் மூன்றாம் தரம் தன்னை கேட்டபடினாலே பேதுரு துக்கப்பட்டு, ஆண்டவரே, நீர் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறீர், நான் உம்மை நேசிக்கிறேன் என்பதையும் நீர் அறிவீர் என்றார். இயேசு, என் ஆடுகளை மேய்ப்பாயாக என்றார். நீ இள வயது உள்ளவனாய் இருந்தபோது உன்னை நீயே அரை கட்டி கொண்டு உனக்கு இஷ்டமான இடங்களிலே நடந்து திரிந்தாய். நீ முதிர் வயது உள்ளவனாகும் போது உன் கைகளை நீட்டுவாய், வேறொருவன் உன் அறையை கட்டி உனக்கு இஷ்டமில்லாத இடத்துக்கு உன்னை கொண்டு போவான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறேன் என்றார். இன்ன விதமான மரணத்தினாலே அவர் தேவனை மகிமைப்படுத்த போகிறார் என்பதை குறிக்கும்படியாக இப்படி சொன்னார். அவர் இதை சொல்லிய பின்பு அவனை நோக்கி, என்னை பின்பற்றி வா என்றார். தேவனிடத்தில் அன்பு கூறுதல். காரணமே இன்றி என் தோழி எங்கள் பத்து கா பத்தாண்டு கால நட்பை முறித்த போது ஜனங்களிடம் நெருங்கி பழக தடுமாறும் என் பழைய பழக்கத்திற்கு மீண்டும் திரும்பினேன். என் துயரத்தில் பழகி கொண்டிருக்கையில் சி எஸ் லூயிஸ் எழுதிய the four loves என்ற புத்தகத்தை சிதைந்த நிலையில் என் அலுமாரியிலிருந்து எடுத்தேன். அதில் லூயிஸ் அன்பானது பாதிப்புக்கு உள்ளாக்கப்பட வேண்டியதே என்ற ஆழமான சிந்தனையை சொல்லுகிறார். ஒருவர் அன்பு காட்ட துணியும் போது அவருக்கென்று பாதுகாப்பான முதலீடு என்று ஒன்றுமில்லை என்கிறார். ஒருவர் ஒன்றை நேசிக்கையில் அவர் இருதயம் காயப்படும், உடையும் என்று அவர் குறிப்பிடுகிறார். அருமையானவர்களே, இது ஒரு சகோதரி எழுதிய ஒரு மடல். இதை வாசித்த பின் பேதுரு தன்னை மூன்று முறை மறுதலித்த பின்னரும் இயேசு தம் உயிர்த்தெழுதலுக்கு பின் மூன்றாம் முறை தம் சீஷருக்கு தரிசனமானதை வாசிக்கும் என் அணுகுமுறையை முற்றிலும் மாற்றியது என்று சொல்லி நான் படிக்க கேட்டேன். அன்பார்களே, இயேசு கிறிஸ்து யோனாவின் குமாரனாகிய சீமோனே, இவர்களிலும் அதிகமாய் நீ என்னிடத்தில் அன்பாயிருக்கிறாயா என்று கேட்டார். யோவான் இருபத்தி ஒன்று பதினைந்திலே. மறுதளிக்கப்பட்ட பின்னரும் இயேசு பேதுருவிடம் துணிவோடு பேசினார், தயங்கவில்லை. சுயநலம் இல்லாமல் உறுதியாய் பேசினார். அதில் பலவீனமோ விரக்தியோ இல்லை. அன்பு காட்ட தாம் விரும்புவதை உறுதிப்படுத்துவதற்கு அவர் கருணையை வெளிக்காட்டினாரே அன்றி கோபத்தை அல்ல.
என்னை நேசிக்கிறாயா என்று அவர் மூன்றாம் தரம் பேதுருவை கேட்டதினாலே பேதுரு துக்கப்பட்டு என்று வேதம் சொல்லுகிறது வசனம் பதினேழிலே. ஆனால் பேதுரு தம்மை பின்பற்றுவதன் மூலமும் மற்றவர்களை நேசிக்கும்படியா சொல்லும் போதும் அவர் தம்முடைய சீஷர்கள் அனைவரையும் நிபந்தனையின்றி நேசிக்க பொதுவாக அழைப்பு கொடுக்கிறார். நீ என்னை நேசிக்கிறாயா என்று இயேசு கேட்கையில் அதற்கு நாம் ஒவ்வொருவரும் பதிலளிக்க வேண்டும். அருமையானவர்களே, அதற்கு நாம் ஒவ்வொருவரும் பதில் சொல்லியே ஆக வேண்டும். ஒவ்வொரு நாளும் இயேசுனுடைய குரல் இதுவாக தான் இருக்கிறது, நீ என்னை நேசிக்கிறாயா? நம் பதிலே நாம் பிறரை நேசிக்கும் விதத்தில் தாக்கத்தை ஏற்படுத்தும். இயேசுவை போல அன்பினால் ஏற்படும் காயத்தை தாங்க ஒரு அன்பின் தேவன் இப்படி அழைப்பு விடுக்கிறார். தேவனுடனான உங்களுடைய உறவு மற்றவர்கள் மீது துணிந்து அன்பு காட்ட எந்த விதத்தில் உறுதியாயிருக்கும் என்று சொல்லி நீங்கள் சிந்திக்க வேண்டிய தருணம். அதனால் சொல்லப்படுவது என்னவென்றால், நீங்கள் அன்பு செய்ய துணியலாம். அது யாரிடமாக இருந்தாலும் சரி, நீங்கள் அன்பு செய்ய இயேசு கிறிஸ்துவை போல துணிய வேண்டும். தாயை போல நேசிக்க வேண்டும் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. ஒன்று தெசலோனிக்கேயர் இரண்டாவது அதிகாரம் வசனம் ஏழு மற்றும் எட்டிலே, உங்களிடத்தில் பட்சமாய் நடந்து கொண்டோம், பால் கொடுக்கிற தாயானவள் தன் பிள்ளைகளை காப்பாற்றுகிறது போல என்று எழுதப்பட்டிருக்கிறது. படிப்போம். ஒன்று தெசலோனிக்கேயர் இரண்டாவது அதிகாரம் முதல் ஒன்பது வசனங்களை படிக்க கேளுங்கள். சகோதரரே, நாங்கள் உங்களிடத்தில் பிரவேசித்தது வீணாயிருக்கவில்லை என்று நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள். உங்களுக்கு தெரிந்திருக்கிறபடி முன்னே பிலிப்பி பட்டணத்திலே நாங்கள் பாடுபட்டு நிந்தை அடைந்திருந்தும் வெகு போராட்டத்தோடே தேவனுடைய சுவிசேஷத்தை உங்களுக்கு சொல்லும்படி நம்முடைய தேவனுக்குள் தைரியம் கொண்டிருந்தோம். எங்கள் போதகம் வஞ்சகத்தினாலும் துராசையினாலும் உண்டாகவில்லை, அது கபடு உள்ளதுமாயும் இருக்கவில்லை. சுவிசேஷத்தை எங்களிடத்தில் ஒப்புவிக்கத்தக்கதாய் தேவன் எங்களை உத்தமர் என்று எண்ணியபடியே நாங்கள் மனுஷருக்கு அல்ல, எங்கள் இருதயங்களை சோதித்து அறிகிற தேவனுக்கே பிரியமுண்டாக பேசுகிறோம். உங்களுக்கு தெரிந்திருக்கிறபடி நாங்கள் ஒரு காலும் இச்சகமான வசனங்களை சொல்லவும் இல்லை, பொருள் ஆசை உள்ளவர்களாய் மாயம் பண்ணவும் பண்ணவும் இல்லை. தேவனே சாட்சி. நாங்கள் கிறிஸ்துவின் அப்போஸ்தலராக உங்களுக்கு பாரமாய் இருக்க கூடியவர்களானாலும் உங்களிடத்திலாவது மற்றவர்களிடத்திலாவது மனுஷரால் வரும் மகிமையை நாங்கள் தேடவில்லை. உங்களிடத்தில் பட்சமாய் நடந்து கொண்டோம். பால் கொடுக்கிற தாயானவள் தன் பிள்ளைகளை காப்பாற்றுகிறது போல நாங்கள் உங்கள் மேல் வாஞ்சையாய் இருந்து தேவனுடைய சுவிசேஷத்தை உங்களுக்கு கொடுத்ததும் அல்லாமல் நீங்கள் எங்களுக்கு பிரியமானவர்கள் ஆனபடினாலே எங்கள் ஜீவனையும் உங்களுக்கு கொடுக்க மனதாயிருந்தோம். சகோதரரே, நாங்கள் பட்ட பிரயாசமும் வருத்தமும் உங்களுக்கு ஞாபகமாயிருக்கும். உங்களில் ஒருவனுக்கும் பாரமாயிராதபடிக்கு இரவும் பகலும் நாங்கள் வேலை செய்து தேவனுடைய சுவிசேஷத்தை உங்களிடத்தில் பிரசங்கித்தோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூன்றில் வங்காளத்தின் பஞ்சத்தில் தான் வளர்ந்த விதத்தை மாலினி தன் பேரனிடத்தில் சொன்னாள். அவளுடைய ஏழ்மையான குடும்பம் பெரும்பாலும் அரிசி கூளையை குடித்தனர். பல நேரம் பட்டினியாய் இருந்தனர். அவள் தகப்பனார் எப்போதாவது மீன் பிடித்து கொண்டு வருவார். இரவு உணவு சமைத்த அவருடைய தாயார் மீனின் தலைப்பகுதியே எனக்கு போதுமானது, அதுதான் நல்லது என்று எடுத்துக்கொள்வாராம். ஆண்டுகள் கடந்த பின்புதான் மீனின் தலைப்பகுதியில் எந்த சதையும் இருக்காது என்பதை மாலினி தெரிந்து கொண்டாள். அவள் தாயார் அதை சாப்பிடவும் இல்லை. ஆனால் அது சுவையாய் இருந்தது போல காட்டிக்கொள்வாராம். பிள்ளைகளுக்கு நல்ல சாப்பாடு கிடைக்கும் என்று அவர் அப்படி செய்வார். நாங்கள் அவரை குறித்து கவலைப்பட்டதே இல்லை என்றாள் மாலினி. அருமையானவர்களே, ஒவ்வொரு வருடமும் மே மாதம் எட்டாம் தேதி தாய்மார் தினம் என்று சொல்லி நாம் கொண்டாடி வருகிறோம். அவர்கள் நமக்கு செய்த நன்மைகளை நாம் நினைவு கூற வேண்டும். அவர்களுக்காக தேவனுக்கு நாம் நன்றி செலுத்த வேண்டும். அவர்களைப் போல நாம் நேசிக்க பழக வேண்டும். வசனம் சொல்லுகிறது, பால் கொடுக்கிற தாயானவள் தன் பிள்ளைகளை காப்பாற்றுகிறது போல என்று ஒன்று தெசலோனிக்கேயர் இரண்டு ஏழிலே படித்தோம். பவுல் தெசலோனிக்கே சபைக்கு ஊழியம் செய்தார். வெகு போராட்டத்தோட ஜனங்களுக்கு சுவிசேஷத்தை பிரசங்கித்ததாகவும் அவர்களுக்காய் தன் ஜீவனையும் கொடுக்க ஆயத்தமாயிருப்பதாகவும் அறிவிக்கிறார். ஒருவனுக்கும் பாரமாய் இராதபடிக்கு இரவும் பகலும் நாங்கள் வேலை செய்து தேவனுடைய சுவிசேஷத்தை உங்களிடத்தில் பிரசங்கித்தோம் என்கிறார் பவுல். ஒரு தாயை போல பவுல் பிரயாசப்படுகிறதை நாம் இங்கே பார்க்க முடிகிறது. சிலர் தாயின் அன்பை புறக்கணிக்க கூடும், ஆனால் எங்களுடைய பிரயாசம் வீணாகவில்லை என்று வசனம் ஒன்றிலே பவுல் குறிப்பிடுகிறார். அருமையானவர்களே, மற்றவர்கள் எப்படி நம்மை ஏற்றுக்கொள்கிறார்கள் என்பதை நாம் தீர்மானிக்க முடியாது. ஆனால் அவர்களுக்கு ஒவ்வொரு நாளும் தியாகமாய் ஊழியம் செய்ய நம்மால் தீர்மானிக்க முடியும். நம் பரம தகப்பனை போலவே நம் தாயும் பெருமிதம் கொள்வாள். யார் உங்களுக்கு தியாகமான அன்பை வெளிப்படுத்தி உள்ளனர் உங்கள் வாழ்க்கையிலே என்று சொல்லி சிந்திக்கக்கூடிய தருணம். உங்கள் பரமபிதா உங்கள் நேசி உங்களை நேசிப்பது போல் நீங்கள் யாரை நேசிக்கிறீர்கள்? சிந்தியுங்கள். தேவனிடத்தில் அன்புக்குரியவர்களாக இருப்போம். உலகத்தின் ஆண்டவர் நமக்கு தந்திருக்கக்கூடிய உறவுகளை நேசிப்போம். உறவுகளை நேசிக்கும் போது, உடன் விசுவாசிகளை நேசிக்கும் போது, அவர்கள் மீது அன்பு செய்ய நாம் துணியும் போது, தேவை உள்ளவர்களுக்கு அன்பு சொல் செய்ய நாம் துணியும் போது நிச்சயமாகவே நாம் தேவனிடத்தில் அன்புக்குரியவர்களாக இருப்போம். சமர்ப்பிப்போமா? அன்பான தேவனே, உம்மையும் மற்றவர்களையும் துணிவோடும் மன உருக்கத்தோடும் சீராகவும் நேசிக்க தடையாயிருக்கும் அனைத்து தடுப்பு சுவர்களையும் நீர் நிர்மூலமாக்கும்படியாக இந்த காலை வேளையிலே வேண்டிக் கொள்கிறோம். அப்பா, உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, எங்களுடைய அன்பு என்பது நீர் எப்படி உம்முடைய சீஷர்கள் மீது அன்பு காட்டினீரோ, நீ என்னை நேசிக்கின்றாயா என்று கேட்ட வார்த்தையை நீர் எங்களோடு பேசுவதாக நாங்கள் இந்த காலையிலே எடுத்துக்கொள்கிறோம். ஆண்டவரே, எங்களுடைய பதிலே நாங்கள் பிறரை நேசிக்கும் விதத்தில் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ப-, பதிலாக இருக்க வேண்டும் என்று சொல்லி நீர் விரும்புகிறீர். அப்படியாகவே எங்களை சமர்ப்பிக்கிறோம். ஆண்டவரே, உம்மை போல அன்புள்ளவர்கள் யாருமே இல்லை. உம்முடைய அன்பை உன் அன்பினால் ஏற்படுத்தும் காயத்தை தாங்க ஒரு அன்பின் தேவன் என்று காலையிலே எங்களுக்கு அழைப்பு விடுக்கிறீர். உம்முடனான எங்களுடைய உறவு மற்றவர்கள் மீது துணிந்து அன்பு காட்ட எல்லா விதத்திலும் உறுதுணையாக இருக்க கர்த்தர் உதவி செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறோம். பரமபிதா, நீர் எங்களை நேசிக்கிறது போல நாங்கள் யாரை நேசிக்கிறோம் என்கிறதை சற்று சிந்திக்கக்கூடிய தருணமாக இந்த தருணத்தை எடுத்துக்கொள்கிறோம். கர்த்தர் பயன்படுத்தும். தகப்பனே, உம்மை போல் யாரும் என்னை நேசிக்க முடியாது. அதே போல ஆண்டவரே, இந்த உலகத்தில் யாரும் அப்படிப்பட்ட அன்பை தர முடியாது. உதவி செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபத்தை கேட்டபடியால் நன்றி. எங்களோடு தொடர்ந்து நீர் அன்பு கூரும். இயேசு கிறிஸ்துவின் மூலமே ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன்.
நம்புவேன் இறுதி வரை. யாக்கோபின் தேவன் என் தேவன், எனக்கென்றும் துணையவரே, என்னாலும் நடத்துவாரே. என் ஓட்டத்தில் நான் தனிமையில்லை, நேசித்தவர் என்னை வெறுக்கவில்லை. என் ஓட்டத்தில் நான் தனிமையில்லை, நேசித்தவர் என்னை வெறுக்கவில்லை. தகப்பன் வீட்டில் கொண்டு சேர்த்திடுவார், தகப்பன் வீட்டில் கொண்டு சேர்த்திடுவார். நம்புவேன் இறுதி வரை, நம்புவேன் இறுதி வரை, நம்புவேன் இறுதி வரை, நம்புவேன் இறுதி வரை. யாக்கோபின் தேவன் என் தேவன், எனக்கென்றும் துணையவரே, எந்நாளும் நடத்துவாரே. யாக்கோபின் தேவன் என் தேவன் எனக்கென்றும் துணையவரே, எந்நாளும் நடத்துவாரே.
நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாக உங்களை நாங்கள் மனமாற ஆசீர்வதிக்கிறோம்.